சிவாய நமக. Devotee Nation Tamil அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அடியார்க்கு அடியன் சந்தோஷ் திரிமேனி சிவாச்சாரியார். வரக்கூடிய ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த வருடம் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்படி உள்ளான பலன்களை தருகிறது அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். பொதுவாகவே இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அப்படிங்கிறது வந்து முக்கியமாக இருக்கக்கூடிய அத்துணை கிரகங்களினுடைய பெயர்ச்சிகளையும் உள்ள ஒரு அற்புதமான ஒரு வருடமாக அமைகிறது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ராஜகிரகம் அப்படிங்கிறது சூரியன், சந்திரன். இந்த சூரியனும் சந்திரனும் பார்த்தோம் அப்படின்னா மாதத்திற்கு ஒரு முறை சூரியனும் அதே போல இரண்டரை நாளுக்கு ஒரு முறை சந்திரனினுடைய பெயர்ச்சிகளும் இருந்து கொண்டிருக்கும். அதே போல சாயா கிரகம் அப்படிங்கிறது ராகு பகவானும் கேது பகவானும் சற்றேறக்குறைய பதினெட்டு மாதங்களுக்கு ஒரு முறை, அதாவது ஒன்னரை வருஷத்துக்கு ஒரு முறை அந்த ராகு கேதுவினுடைய பெயர்ச்சிகள் பின்னோக்கி இருந்து கொண்டிருக்கும். ராஜ கிரகம் இரண்டும் முன்னோக்கி போகும், சாயா கிரகங்கள் இரண்டும் பின்னோக்கி வரும். இதுதான் வந்து முக்கியமான நான்கு கிரகங்கள். ஏனைய ஐந்து கிரகங்கள் அனைத்தும் தாரா கிரகங்கள் அப்படின்னு பேர். செவ்வாய், புதன், அதே போல குரு, சுக்கிரன், சனி பகவான். இந்த ஐந்து கிரகங்களுக்கும் தாரா கிரகம் அப்படின்னு பேர். இந்த தாரா கிரகங்கள் பார்த்தோம் அப்படின்னா இவர்களுக்கு வந்து கொஞ்சம் அதீதமான மாற்றங்கள் இவர்களிடம் இருக்கும். ஒண்ணு நேர்கதியிலே போவார்கள், சில சமயத்திலே அதிசாரம் பெறுவார்கள், சில சமயத்திலே மந்த சாரம், ரொம்ப மந்தமாக செல்லுவார்கள். அதே போல சில சமயத்திலே அஸ்தங்கதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அஸ்தமனம் ஏற்படும், ஒரு சில சமயத்திலே உதயம் ஏற்படும், ஒரு சில சமயத்திலே வக்ரம் என்று பின்னோக்கி செல்வார்கள். அதே போல வக்ர நிவர்த்திகள் ஏற்படும்.
குறிப்பாக இந்த கிரகங்கள் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஐந்து கிரகங்கள் அப்படிங்கிறது தாரா கிரகம் சொன்ன மாதிரி தான். இந்த கிரகங்களுக்கு அதீதமான ஒரு விசேஷங்கள் நிறையாக இருக்கிறது. இந்த தாரா கிரகத்துல ரொம்ப வலிமையானது என்ன அப்படின்னா இரண்டரை வருடத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சி அடையக்கூடிய சனி பகவான். அவர் வந்து திருக்கணித முறைப்படி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பெயர்ச்சி அடைகிறார். ஆனா நம்மளுடைய அனுஷ்டானம் வாக்கியம், திருக்கோயில் அனுஷ்டானம் வாக்கியம். அதனால திருக்கோயில் அனுஷ்டானப்படி ஈராயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்திலே சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார். அதே போல இந்த ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சுல சனி பகவானை தவிர ஏனைய எட்டு கிரகங்களுக்குமான விசேஷ பயிற்சிகள் இந்த வருடத்திலே இருக்கு. சூரிய பகவான் மாசம் மாசம் பயிற்சி, பன்னெண்டு மாசத்திலே பன்னெண்டு கட்டங்களை சுத்தி வந்துடுவார். அதுதான் ஒரு வருடம். சூரியனுடைய ஒரு சுத்து தான் ஒரு வருடம் அப்படிங்கிறது. அதே போல வந்து புத பகவான் சூரியனுடைய சேர்ந்து சஞ்சாரம் செய்பவர். ஏன்னா சூரியன்டேருந்து இருபத்தி ஏழு டிகிரி முன்னையும் போக மாட்டார், பின்னையும் தாண்ட மாட்டார் அவர். அதற்குள்ளேயே தான் அவருடைய சஞ்சாரம் இருந்து கொண்டு இருக்கும். அதே போல பார்த்தோம் அப்படின்னா சுக்கிர பகவானும் இந்த வருடம் நல்ல ஒரு சுழற்சியில இருக்கார். அவர் வந்து இந்த வருடத்தினுடைய ஆரம்பம் முதல் நாள் பார்த்தோம் அப்படின்னா அவர் முதல்ல பயிற்சியோட தான் ஆரம்பிக்கிறது. அவர் வந்து பதினோராம் பாவம், காலச்சக்கரத்தினுடைய பதினோராம் பாவத்தில் இருந்து இந்த வருடம் பிறக்கின்றது. ராகு பகவான் இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்துல பார்த்தோம் அப்படின்னா மீன ராசியில இருக்கின்றார். கேது பகவான் அதே போல வந்து கன்னி ராசியில இருக்கின்றார். ராகுவும் கேதுவும் பார்த்தோம் அப்படின்னா இந்த வருடத்துல பயிற்சிகள் ஏற்படுகிறது. மே பதினோராம் தேதி ராகு கேதுகளுக்கு உண்டான விசேஷ பயிற்சிகள் இந்த வருடத்திலே ஏற்படுகின்றது. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு சிறப்பு என்னன்னா, இந்த வருடம் ஆரம்பத்திலே குரு பகவான் வக்ரகதியில ரிஷப ராசியிலே வக்ரகதியிலே இருக்கத்தான் இந்த வருடம் ஆரம்பிக்கின்றது. பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி நாலிலே குரு பகவானினுடைய வக்ரமும் நிவர்த்தி அடைந்து நேர்கதியிலே செல்ல ஆரம்பித்து, அதே போல ஈராயிரத்தி இருபத்தஞ்சு மே பதினொன்றாம் தேதி குரு பகவானும் பயிற்சி அடைந்து மிதுன ராசிக்கு செல்லுகின்றார். அப்படின்னு இந்த வருடம் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு அமைப்புகள் கொண்ட வருடமாகவும், சற்றேறக்குறைய அத்துணை கிரகங்களினுடைய நல்ல பயிற்சிகள் கொண்ட ஒரு நல்ல வருடமாக அமைகின்றது. அதனால் இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து அத்துணை நபர்களுக்கும் நல்ல முன்னேற்றத்தையும், வாழ்க்கையிலே நல்ல செழுமையையும், வாக்சாதுரியத்தையும், கல்யாணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியத்தையும், வம்ச அபிவிருத்தியையும், சந்தான அபிவிருத்திகளையும் தரும்படியாக எல்லாம் வல்ல எம்பெருமானை பிரார்த்தனை செய்கின்றேன். சிவாய நம. சிம்ம ராசிக்கு உண்டான ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் பார்ப்போம். சிம்ம ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது உங்களுடைய ராசிநாதன் ஐந்தாம் பாவத்தில் இருந்து இந்த வருடம் ஆரம்பிக்கின்றது. குரு பகவான் பத்தாம் இடத்திலே இருக்கின்றார். ராகு பகவான் அஷ்டமஸ்தானத்திலும், கேது பகவான் இரண்டாம் பாவத்திலும். முக்கியமான கிரகங்களை மட்டும் நான் கொஞ்சம் ஸ்புடமாக சொல்கிறேன். இருக்கத்தான் இந்த வருடம் வந்து உங்களுக்கு பிறக்கின்றது. அதனால சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் அப்படிங்கிறது அமோக வளர்ச்சிகளை தரக்கூடிய வருடமாக அமைகிறது. அதாவது அஷ்டமத்திலே முக்கியமாக இருக்கக்கூடிய அந்த ராகு பகவானும் பார்த்தோம் அப்படின்னா சம சப்தமம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் பாவத்திற்கும், கேது பகவான் இரண்டாம் பாவத்திலிருந்தும் ஜென்மஸ்தானத்திற்கும் வந்து விடுவார். அதுவும் எப்ப அப்படின்னா ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து. இதுலேருந்து இரண்டு கிரகங்களினுடைய சாயா கிரகங்களினுடைய பெயர்ச்சிகள் நடைபெறுகிறது. உங்க ஜென்மத்துக்கு கேது சமசப்தமமான ஏழாம் இடத்திற்கு ராகும் வந்து விடுவார். இது வரட்டுங்க, இதனால நமக்கு என்னங்க நல்லது அப்படின்னு சிம்மராசிக்காரர்கள் கேட்டாங்க அப்படின்னா என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த அமைப்புகள் எதுவாகினும் அந்த அமைப்புகளிலே, ஏன்னா அந்த ராகுவாகட்டும் கேதுவாகட்டும் அப்புறம் சனி பகவானாகட்டும், இவங்க எல்லாருமே சிம்ம ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பாதகமான கிரகங்கள். இது சாதகமா பாதகமா அப்படின்னா கொஞ்சம் இதுவைகள் வந்து பாதகமான கிரகங்கள். ஆனால் இவர்கள் சாதகமான இடத்திற்கு உங்களுக்கு வராங்க. அதான் ஒரு விஷயம். பொதுவாகவே சூரிய சந்திரன் இருக்கக்கூடிய இடத்துல ராகு கேதுவனுடைய சேர்க்கை வந்தால் அது கிரகணம், கிரகணம் வருது. அதை வச்சுதான் கிரகணத்தை எப்படி ஸ்புடம் பண்ணார்கள் நம்மளுடைய முன்னோர்கள் அப்படின்னா, ராகு கேது எந்த கட்டத்தில் வருகிறது, அதே கட்டத்திலே சூரியனும் சந்திரனும் அதனுடைய சேர்க்கைகள் வந்தால், ராகுடனோ வந்தால் அது ராகு கிறிஸ்தம், அல்லது கேதுவுடனோ வந்தால் கேது கிறிஸ்தமான கிரக அந்த கிரகணம் அப்படின்னு. அந்த கிரகணம் அப்படிங்கிறது அந்த கிரகத்தினுடைய வலிமையை குறைத்து விடும். அதனால தான் ராகு கேது அதே போல சனி பகவான் சூரிய பகவானுடைய மகனாக இருந்தாலும் சனி பகவானுக்கும் சூரிய பகவானுக்கும் ஆகாது. அதனால அப்பா பையனாக இருந்தாலும் ஆகாது, எப்போதும் உள்ள ஒரு கதை தான். அதனால இந்த மூன்று கிரகங்களும் கொஞ்சம் சரியில்லாத கிரகம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு நன்மைகளை செய்ய வேண்டிய இடம். முக்கியமாக ராகுவாகட்டும் கேதுவாகட்டும். கே சனி பகவான் அவர் சமசப்தமத்தில் இருக்கிறார். ஆனால் அது கண்ட சனி ஆச்சுன்னா அது ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆறாம் ஆதிபதி ஏழாம் பாவத்திலே செல்வது நல்லது. அப்புறம் வந்து சனி பகவானுடைய பயிற்சி இருக்கே அப்படின்னா இந்த வருஷம் கிடையாது. வாக்கிய முறைப்படி, அதாவது திருக்கோயில்களுக்கெல்லாம் அனுஷ்டானம் செய்யக்கூடிய வாக்கிய முறைப்படியான சனி பகவானினுடைய பயிற்சி அடுத்த வருடம் ஈராயிரத்தி இருபத்தி ஆறு தான் நடக்குது. அதனால கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்போ கொண்டாடுவாங்க சனி பயிற்சின்னா அடுத்த வருஷம் தான் கோயிலெல்லாம் கொண்டாடுவாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான். அதனால் அந்த சரி சனி பகவான் அஷ்டமத்திற்கு வந்தாலும் கவலைப்பட வேண்டிய அவசியம் அல்ல. ஏனென்றால் ஆறாம் ஆதிபதி ஷஷ்டமஸ்தானாதிபதி ரோகஸ்தானாதிபதி அஷ்டமஸ்தானத்திலே மறைவது நல்லது. இந்த ஆறு எட்டு பன்னெண்டுங்கிறது எப்போதும் கொஞ்சம் கஷ்டத்தை தரக்கூடிய காலம் இடங்க அதெல்லாம். அதனால் ஆனால் ஆறாம் ஆதிபதி அஷ்டமஸ்தானத்தில் போவது, ஆறாம் ஆதிபதி பன்னெண்டில் போவது, பன்னெண்டாம் ஆதிபதி ஆறுல போவது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லது யோகம். ஏன்னா கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிம்பாங்க. இந்த கிரகம் இதிலெல்லாம் வரக்கூடிய இடத்துல மறைவு ஸ்தானம் அப்படின்னு பேர். அதனால இந்த மறைவு ஸ்தானத்திலே வந்த கிரகங்கள் எல்லாம் அதான் பிளைண்டு ஸ்பாட்னு சொல்லுவாங்களே, அந்த மறைவு இடம், அதெல்லாம் கொஞ்சம் மறைவான இடம். அந்த மறைவு இடத்திலே வந்து கெடுதல் செய்யக்கூடிய கிரகங்கள் போய் அமைஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு நல்ல ஹெல்த் கிடைக்கும். குறிப்பாக சொல்லணும்னா உங்களை யாராவது கார்னர் பண்ணி உங்களை டார்கெட் பண்ணி ஏதோ ஒரு துன் துன்பு துன்புறுத்திட்டு இருக்காங்க. நீங்கள் வரும்போதெல்லாம் வந்து துன்புறுத்திட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஏதோ ஒரு ஒரு மேடைக்கு போகிறீங்க, இல்லை ஒரு வேலைக்கு போகிறீங்க, அல்லது பக்கத்து வீட்டுக்காரன் ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்கான். ஆனால் அந்த பிரச்சனை செய்பவனுக்கே வேறு ஒரு பிரச்சனை வந்து உங்களை விட்டு அவன் வேற எங்கேயோ பிரச்சனைக்கு போயிட்டான்னு வச்சுங்க. அதனால உங்களுக்கு என்னது? உங்களுக்கு நன்மை தானே. உங்களுக்கு பிரச்சனை செய்கிறவன் உங்களை விட்டு இன்னொரு இடத்துக்கு அவன் நவுந்துட்டான் அப்படின்னா உங்களுக்கு நல்லது தானே. அதனால தான் என்ன சொல்லுவாங்கன்னா, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால உங்களுக்கு ஒரு ராஜயோக அமைப்பு, இதற்கு விபரீத ராஜயோகம்னு பேர். அதனால சனி பகவான் பயிற்சியானாலும் விபரீத ராஜயோகம் தான் உங்களுக்கு. அதனால ஒன்றும் கவலையே கிடையாது சிம்மராசிக்காரங்க. அதே போல பார்த்தோம் அப்படின்னா இந்த வருடத்திலே ஆரம்பத்தில் குரு பகவானுடைய வக்கரத்தில் ஆரம்பிக்கின்றது. பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து வரை குரு பகவான் வக்கரத்தில் சென்று உங்களுக்கு சரியாக உங்களுக்கு பத்தாம் இடத்தில் இருக்கிறார் குரு பகவான். அதே குரு பகவான் மே மாதம் பதினோராம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பகவான் பயிற்சி அடைகிறார். இந்த மே மாதம் பதினொன்னுல நடக்கக்கூடிய குரு பகவான் பயிற்சி எங்க வரார் அப்படின்னா, அதாவது மிதுன ராசிக்கு வருகிறார். இந்த மிதுன ராசிக்கு வரக்கூடிய குரு பகவான் அப்படிங்கிறது எந்த இடம்னா லாபஸ்தானங்க. அது சிம்ம ராசிக்கு லாபஸ்தானத்தில் வரார். இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டால்னா, அவர் வந்து ஐந்துக்கு அதிபதி. ஐந்தாம் அதிபதி பதினோராம் இடத்திற்கு வர்றது யோகம். அஞ்சு பதினொன்னு ஒரு இடத்துல வெற்றி பெற வேண்டும், ஒரு போட்டியிலே வெற்றி பெறணும், ஒரு முக்கியத்துவமான வளர்ச்சி அடையணும். அதுக்கெல்லாம் இந்த அஞ்சு பதினொன்னு சேரணுங்க. இந்த அஞ்சு பதினொன்னுங்கிற ஒரு அமைப்பு வந்தால்தான் அஞ்சாம் அதிபதி பதினொன்னில் போவது, பதினொன்னாம் அதிபதி ஐந்தில் போவது, இதெல்லாம் அப்படி போனா தான் அந்த கிரக சேர்க்கை வந்தால் தான் போட்டியிலே வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். அதனால அப்படியான ஒரு அமைப்பு வர்றதுனால ஒரு பெரிய ஒரு விஷயத்திலே பலர்களும் போட்டி போடக்கூடிய ஒரு விஷயத்திலே முக்கியமான ஒரு பெரிய அங்கீகாரம், ஒரு பெரிய பதவி உங்களை நோக்கி வரும் சிம்மராசிக்காரங்களுக்கு. அப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு முக்கியமான அமைப்பு என்ன அப்படின்னா, இந்த மே மாதம் இந்த குரு பெயர்ச்சி, அதற்கு முன்பாக ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி. அப்புறம் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, அந்த சனி பகவான் சப்தமஸ்தானத்தில் இருக்கின்றார். அந்த சப்தமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு வக்ரகதி அடையக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. அது எப்போ அப்படின்னா ஜூலை மாதம் இரண்டாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. சற்றேறக்குறைய பார்த்தீங்கன்னா July, August, September, October, November அப்படின்னு நான்கரை மாதங்கள் அவர் பார்த்தீங்க அப்படின்னா வக்ரகதியிலே செல்லுகிறார். இந்த நான்கரை மாதங்கள் அவர் வக்ரகதியிலே செல்லக்கூடிய காலம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு யோக பலனை தரும். அதாவது அவருடைய அந்த ஆறாம் அதிபதி ஏழாம் அதிபதி சம சப்தமத்திலே வக்ரம். அதனால நெகு நாட்களாக திருமணமாகாது இருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடும் முதல்ல விஷயம். அதே போல திருமணமாகி கொஞ்சம் பிரிந்து இருப்பவர்கள் ஒன்று சேருவார்கள் இன்னொன்று. அப்புறம் வந்து ஒரு பார்ட் டைம் பிஸ்னஸ் செய்யறது, ஒரு தொழில் செய்து கொண்டிருக்கிறேன், இன்னொரு தொழிலும் செய்ய வேண்டும், அல்லது இன்னொரு துறையிலே எனக்கு ஒரு பிரஸ்தாபம் செய்ய வேண்டும், நான் ஒரு முக்கிய நபராக அதில் அடைய வேண்டும், நான் செய்துட்டு இருக்கக்கூடிய தொழிலிலேயே எனக்கென்று ஒரு அங்கீகாரம், எனக்கென்று ஒரு முக்கியத்துவம், அதை நோக்கி எனது வளர்ச்சிகள் இருக்க வேண்டும், அவைகள் நடைபெறும். அல்லது ஒன்பதாம் இடம் வலிமையாகிறது இல்லையா, பதினொன்னோட சேருது இல்லையா, அதனால உங்களுடைய சந்ததிகள், நீங்கள் என்ன செய்கிறீர்களோ, நான் இந்த வேலை பார்த்துட்டு இருக்கேன், ஆனால் பையன் இன்னொரு வேலை இன்னொரு பிஸ்னஸ் இன்னொன்று பண்ணிட்டு இருக்கான், நான் செய்துட்டு இருக்கக்கூடிய இதே பிஸ்னஸை என் பையனும் சேர்ந்து செய்தால் நான் இன்னும் வளர்ச்சி ஆகலாம், எங்கள் குடும்பம் இன்னும் ஒரு நல்ல ஒரு நிலையை நோக்கிய ஒரு வளர்ச்சிகள் ஏற்படும். அல்லது பையனுக்கு சரியானபடியான ஒரு சூழ்நிலைகள் வரலையே, அவனுக்கு சொல்றதை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறானே, அவனுக்கும் நமக்கு ஒரு கருத்து ஒற்றுமை இல்லாமல் போய் கொண்டு இருக்கே அப்படின்னு நினைக்கிறவாளாக இருந்தால் அந்த சிம்மராசியில் அமைப்பு என்ன ஆகும்னா மனசு ஒற்றுமை ஏற்படும். அதாவது பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் மனசு ஐக்கியம் ஒன்று சேர்ந்து ஒரு நல்ல சுமூக உறவிலே குடும்பத்திலே நல்ல வளர்ச்சிகள் சிம்மராசிக்காரர்கள் அடைவார்கள். அதனால இது ஒரு நல்ல அமைப்பு. இந்த சமயத்துல சிம்மராசிக்காரங்க இந்த சமயத்தை, அதாவது ஜூலை மாதம் இரண்டாம் தேதி, அதாவது இந்த வருடத்தினுடைய பின்பகுதின்னு கரெக்டாக சொல்லிக்கலாம் இல்லையா, அதனால இந்த இந்த ஜூலையிலேருந்து நவம்பர் வரை இருக்கக்கூடிய அமைப்புல சிம்ம ராசிக்காரங்கள் அதிகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்புறம் இன்னொரு சிறப்பு என்னன்னா, குரு பகவான் பதினொன்னுல இருக்கார். அதே குரு பகவான் நவம்பர் பதினெட்டுலேருந்து அடுத்த வருடம் ஈராயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் பதினேழாம் தேதி வரை வக்ரம் அடைகிறார். பதினொன்னாம் பாவத்தில் லாபகுரு வக்ரகதி, அது ரொம்ப சிறப்பு. அதாவது உங்களுடைய சமசப்தமத்தை அவர் பார்ப்பாரு. அது சமசப்தமங்கிறது ஏழாம் பாவம். அதனால தான் முன்னாடி நல்லா சொன்னேன் இல்லையா, கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணம், கல்யாணமானவர்களுக்கு குடும்ப வாழ்க்கையில பூரிப்பான நிலைகள், ஒரு மாற்று வழியிலே பொருள் ஈட்டக்கூடிய முக்கிய அமைப்புகள். ஐந்தாம் பாவத்தை உங்களுடைய குழந்தை ஸ்தானத்தை அவருடைய சப்தம பார்வை பார்க்கின்றபடியினாலே குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே போல உங்களுடைய தைரிய வீரிய சகோதர ஸ்தானத்தை அவர் ஐந்தாம் பார்வையாக குரு பகவான் பார்க்கின்றபடியினாலே உங்களுக்கு வளர்ச்சிகள் அதிகமாக இருக்கும், ஒரு முன்னேற்றம், ஒரு மாற்றம், அதே போல வந்து சகோதர சகோதரிகளிடம் மன ஒற்றுமை ஆகியவைகள் கிடைக்கும். பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்க இந்த சமயத்துல சிவபெருமான் வழிபாடு மிக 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 அவசியம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு சூரியன் வழிபாடு, அதே போல சிவன் வழிபாடு காலை பொழுது மிக அவசியம். சூரிய பகவானுக்கு உகந்த நேரம் காலை பொழுது. அதனால தான் சூரிய நமஸ்காரம்னா காலையில செய்வார்கள். அதே போல அவருக்கு உகந்தமான இந்த சூரிய நமஸ்காரம் செய்வது, சிவபெருமானை காலையில் சென்று வழிபாடு செய்வது, அதே போல பிரதோஷ தினத்துல சிவபெருமானுக்கு வில்வ மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்யணும். அதே போல வில்வத்தை வந்து பிரதோஷ தினத்திலே பறிக்கக்கூடாது, அதற்கு முன்தினமே பறித்து வைத்து விட வேண்டும். அதுவும் திரிதலம் திரிகுணாகாரம் திரிநேத்திரம் ச திரியாயுதம் திரி ஜென்ம பாப சம்ஹாரம் ஏக வில்வம் சிவார்ப்பணம், இந்த மாதிரி மந்திரத்தை சொல்லி சிவபெருமானுக்கு இந்த வில்வத்தை அர்ச்சனை செய்து நல்லா வழிபாடு செய்தோமே ஆனால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு முக்கியமாக இருக்கக்கூடிய கர்ம சாவல்ய தோஷங்கள் நிவர்த்தியாகும். பொதுவாக சிம்ம ராசினாலே உங்களுக்கு கர்ம சாவல்யம் அதிகமாக இருக்கும், அவைகள் நிவர்த்தியாகும். அதை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரே நபர் சிம்ம ராசிக்காரங்களுக்கு சூரிய பகவான். அடுத்தது வந்து சிவபெருமான். இதை வழிபாடு செய்யுங்க, நல்ல பலன்களை பெறுவீர்கள்.
அன்பார்ந்த மகம் பூரம் உத்தரம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த சிம்மராசி நேயர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு பலாபலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். அதாவது கடந்த ஆண்டு பார்த்தோம்னால் குரு பகவான் தங்களுக்கு சாதகமாக இல்லை, பத்தாம் இடத்துல இருந்து தொழில், உத்தியோகம், வேலை வாய்ப்பு இதில் எல்லாம் பிரச்சனைகளை கொடுத்திருந்தார். சனி பகவானும் ஏழாம் இடத்துல இருந்து திருமண வாழ்க்கையில் பிரச்சனையை கொடுத்திருந்தார். ராகு பகவான் எட்டாம் இடத்துல இருந்து பிரச்சனையை கொடுத்திருந்தார். இப்படியெல்லாம் பிரச்சனைகளை கொடுத்து வந்த கிரகங்கள் எல்லாம் இந்த ஆண்டு மாற்றங்களும் பயிற்சிகளும் ஏற்படுவதனால மிக மிகச் சிறப்பான யோகங்களை அடைவதற்காக நேரங்கள் வந்தாச்சு. சிம்மராசி அப்படின்னு எடுத்துட்டோம்னால் இவ்வளவு நாளாக இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல இந்த கேது பகவான் பயிற்சியே உங்கள் ராசிக்கே வர்றார். சிம்மத்தில் கேது. அப்போ மிகச்சிறப்பான யோகம் அப்படிங்கிறது உண்டாகுது. ஞானம், அறிவு, கல்வி, ஆன்மீக நாட்டங்கள், கோயில் கட்டுறது, கோயில் நிர்வாகம் பண்ணுறது, இந்த மாதிரி அமைப்புகள், தியானம், தவம், யோகம் இதெல்லாம் கிடைக்கும். இருந்து வந்த பாவம், பழிச்சொல், அவவாதம், நம்ம மேலே இருந்து வந்த பழிச்சொல்லாம் நிவர்த்தியாகும். யாரோ ஏதோ தப்பு பண்ணியிருப்பாங்க எப்போவோ எங்கேயோ, அதை வந்து நாம் தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சித்தரிக்கப்பட்டிருப்போம். அதிலிருந்து உண்மை தெரிய வர நாம் வெளியில் வந்துடலாம், கவலைப்பட வேண்டியதில்லை. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தோம்னா சட்டத்துறை, விளையாட்டுத்துறை, சினிமா, தணிக்கை இதெல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் அவங்களுக்கெல்லாம் கூடுதல் நன்மை. அதே மாதிரி சினிமாவில் வேலை செய்யக்கூடியவர்கள், அனைத்து ஆர்டிஸ்ட், கீழ்மட்ட ஊழியர்களிருந்து மேலே இருக்கக்கூடிய டைரக்டர் கடைசி எண்டு வரைக்கும் மிகச்சிறப்பானதொரு யோகம் இந்த ஆண்டு உண்டாகும். சிம்மராசியில் இருந்தால் மிகச்சிறப்பான யோகங்கள் அப்படிங்கிறது உண்டாகுது. விளையாட்டுத்துறை, கேளிக்கைத்துறைங்கிறது அதான். விளையாட்டுத்துறை சிறக்கும், கேளிக்கைத்துறை சிறக்கும், சுற்றுலாத்துறை சிறக்கும். இதெல்லாம் வந்து இந்த கேது அதிபதி. இப்போ ராசியில் வரும்பொழுது இதெல்லாம் நன்மைகள் கூடுதலாக செய்வார் இந்த துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம். அடுத்ததாக பார்த்தோம்னா ராசிக்கு நான்காம் இடத்துல புதன் சஞ்சரிக்கிறார். மிகச்சிறப்பு. உடன் பிறந்தவர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். திடீரென்று பதவி உயர்வு நம்ம எதிர்பார்க்காம இருப்போம். எந்த தொழிலாக இருந்தால், ப்ரைவேட் கம்பெனியாக இருக்கட்டும், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கட்டும், ஐடி கம்பெனியாக இருக்கட்டும், இதில் என்ன திடீர்னு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, நாமளே ஒரு ஹைக் கிடைக்கும். திடீர்னு ஒரு பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கும். உத்தியோக உயர்வு ஏற்படும். தாய்மாமா வகையில் சொந்தங்கள் மூலமாக நன்மைகள் ஏற்படும். சில பேருக்கு திடீர் திருமணங்கள் நடைபெறக்கூடிய அமைப்பும் உண்டாகும். களவு போன பொருட்கள் கிடைக்கும். ஏதாவது தொலைச்சிருப்போம், எங்கேயாவது விட்டுருப்போம், இது அவ்வளோதான் நினச்சிருந்தப்போ யாராவது கண்டுபிடிச்சி நம்மள்ட்ட அதை கொடுப்பாங்க. அந்த மாதிரி அமைப்புகள் இந்த ஆண்டு நடைபெறும். இருந்து வந்த பயம், மனோபயம் நிவர்த்தியாகும். தாயார் வழி சொத்துக்கள் சில பேருக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஐந்தாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால பூர்வீக சொத்துக்கள் லாபம். பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுது. பூர்வீக சொத்துக்கள் நன்மையை தரும். தகப்பனாருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம். அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு பெரும் செல்வம், பெரும் பதவி, பெரும் புகழ் இதெல்லாம் உண்டாகும். குரு வீட்டில் சூரியன், அது நன்மை. வீட்டிற்கு தேவையான பொருட்கள் அனைத்தும் வாங்கலாம். ஆடை ஆபரணங்கள், வஸ்திரங்கள் வாங்கலாம். நிர்வாகத் திறமை, பெரிய பெரிய போஸ்டில் இருக்காங்க, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஒரு துறையை நிர்வகிக்கக்கூடியவர்கள், தலைமை இடத்துல பணியாற்றக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு மிக மிகச் சிறப்பாக இருக்கும். சிம்மராசியில் இருக்கிறவங்களுக்கு ராசிநாதன் அஞ்சில் ஆரம்பத்தில் அருமை, மிகச்சிறப்பு. ஏழாம் இடத்துல சுக்கிரன் சனி சிறப்பை கண்டிப்பாக திருமண பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகுது. தடைபட்டு வந்த திருமணங்கள் கண்டிப்பாக நிச்சயிக்கப்படும். தள்ளிப்போன திருமணங்கள் நிச்சயிக்கப்படும். விரும்பிய வரனை அடையலாம், விரும்பலாம், அதுவும் ஏற்படும். அதனால் யாரையும் விரும்பலைன்னா விரும்பலாம், அந்த மாதிரி அமைப்பு உண்டாகும். சுக்கிரனோடு சேர்ந்திருக்கிறதுனால உலோகத் தொழில் பண்ணுறவங்க, வியாபாரிகள், வாகன சம்பந்தமான தொழில், இவங்களுக்கெல்லாம் கூடுதல் நன்மை. பேச்சின் மூலம் பல காரியங்களை சாதிக்கலாம். வெளியூர் பிரயாணங்கள், போக்குவரத்து, தண்ணீர் சம்பந்தமான தொழில்கள். தண்ணீர்னா ஜலம் இல்லாமல் நீரின்றி அமையாத உலகு, தண்ணி இல்லாமல் எந்த தொழிலும் கிடையாது. அப்போது அந்த ஜல சம்பந்தமான ஜலத்தில் வேலை செய்கிறவர்கள், கப்பல் துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், கப்பல் படையில் பணியாற்றக்கூடியவர்கள், நிலத்தடி நீர் வேலை செய்கிறவங்க, மீனவர்கள், கடலில் வேலை செய்கிறவங்க, இந்த மாதிரி பொதுப்பணித்துறை, நீர்வளத்துறை இதிலெல்லாம் வேலை செய்யக்கூடியவங்க, ஜல சம்பந்தமாக தண்ணி can business பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் கூட இந்த ஆண்டு அப்படிங்கிறது எதிர்பாராத இரட்டிப்பான ஒரு வருமானம் அப்படிங்கிறது உண்டாகும். கவலைப்பட வேண்டியதில்லை. எட்டாம் இடத்துல ராகுவும் பயிற்சியாக ஏழாம் இடத்துக்கு வருவதனால் அவசியம் திருமணம், கண்டிப்பாக திருமணம் நடந்தே தீரும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். வம்சவிருத்திகரம் ஏற்படும். பூமி, மனை, வீடு, செல்வம், செல்வாக்கு இவையெல்லாம் ஏற்படும். இவ்வளோ நாளாக பத்தாம் இடத்துல இருந்த குரு பகவான் தொழில், உத்தியோகம், வேலை வாய்ப்பில் பிரச்சனைகளை கொடுத்திருந்தார். இப்போ பதினோராம் இடம் லாபஸ்தானத்துக்கு வரார். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் அனைத்தையும் வாங்கலாம். பொன் பொருள், ஆடை, ஆபரணம், வஸ்திரம், நகைகள், எதிர்பாராத தனவரவு, திடீர் பிரயாணங்கள் இவையெல்லாம் ஏற்படுத்தலாம். கடன் தொல்லைகள் நீங்கும். உடல் உபாதைகள், மருத்துவ செலவுகள் குறையும். தொழிலில் முன்னேற்றங்கள் அடையலாம். கல்வியில் சிறந்து விளங்கலாம். சிம்மராசின்னு எடுத்திருந்தால் தொண்ணூற்றொம்பது சதவிகித நன்மைகள் அப்படிங்கிறது இந்த ஆண்டு புத்தாண்டு பலாபலன்களில் நீங்கள் பெறுகிறீர்கள். அதில் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு தொண்ணூறு சதவிகித நன்மைகளும், கலைத்துறை அரசியல்வாதிகள் பெண்களுக்கு தொண்ணூத்தைந்து சதவிகித நன்மைகளும், சுய தொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம், மற்ற இதர தொழில் செய்பவர்களுக்கு தொண்ணூற்றி மூணு சதவிகித நன்மைகளும் இந்த புத்தாண்டு அப்படிங்கிறது சிம்மராசிக்கு தருது.
சிம்ம ராசி அன்பிற்குரிய சிம்மராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் மாற்றங்களை தரக்கூடிய வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்துகின்ற கௌரவத்தை பாதுகாக்கக்கூடிய ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருக்க போகிறது. உங்களுடைய தசமஸ்தானத்தில் இருக்கிற குரு பகவான் லாபஸ்தானத்துக்கு வரப்போறாரு அக்டோபர் மாதம் வரைக்கும், மே டு அக்டோபர். அதுக்கப்புறம் உங்கள் ஏழாம் இடத்துல இருக்கிற சனி எட்டாம் இடத்துக்கு போகும் பொழுது குடும்பத்தில் சில குழப்பங்கள் ஏற்பட்டாலும் பணப்பற்றாக்குறையினால் ஏற்படுமே தவிர மற்றபடி குடும்பத்தில் உங்களுடைய உறவுகளுக்குள் எந்த பாதிப்பும் ஏற்படாது. ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்கள் எதிரிகள் பலம் பெற்றாலும் உங்களுடைய சமயோஜித புத்தியின் காரணமாகவும் உடன்பிறப்புகளின் காரணமாகவும் உங்களுடைய எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்ளலாம். ஸோ அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த வருஷம் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் நிகழக்கூடிய ஆண்டாக இருக்கும். பூமி தொடர்பான விஷயத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஐந்தாம் இடத்தை குரு பார்க்க போறாரு. பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுவாக இருக்கிறதுனால, சனியின் பார்வையும் இருக்கிறதுனால, அதனால இந்த வருஷம் நீங்கள் மே மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் முன்னோர் வழிபாடு பண்ணுங்க. ஆனால் அதை தவிர குலதெய்வ வழிபாடு அவசியம் செய்ய வேண்டும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியில பிறந்த ஆண் பெண்கள் தங்களுடைய வேலை வாய்ப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பதவி உயர்வு கிடைக்கும். ஆனால் அது லேட்டாக கிடைக்கும். அந்த லேட்டாக கிடைக்காம இருக்கிறதுக்கு டக்குன்னு உடனே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நீங்கள் துர்கா சப்த ஸ்லோகியை சொல்லி வாருங்கள், துர்கையை வணங்கி வாருங்கள், உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த ராசியில பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் சற்று டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும். அதாவது நல்லா படிப்பாங்க, நல்லா மார்க் எடுத்துகிட்டு வராங்க, திடீர்னு பார்த்தா அவங்களுடைய மார்க் குறையும், ஒரு ஒரு டேர்மில் குறையும், திருப்பி மறுபடியும் அடுத்த டேர்மில் நல்ல வளர்ச்சி அடையும். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் ஐந்தாம் இடத்திற்கு சனி மற்றும் குருவின் பார்வை வரும்பொழுது வளர்ச்சியும் இருக்கும், தடுமாற்றமும் இருக்கும். அதே சமயம் குரு விரயஸ்தானத்துக்கு வரக்கூடிய அக்டோபர் நவம்பர் டிசம்பரில் உங்களுக்கு வீட்டில் செலவுகள் ஏற்படும். குழந்தைகளுக்கான செலவுகள், உங்களுடைய மாமனார் மாமியாருக்குண்டான செலவுகள், வாழ்க்கை துணையின் தொழில் சார்ந்த செலவுகள், உங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த செலவுகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கிறதுனால பணப்புழக்கம் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சில சமயம் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். கடன் கொடுத்தவங்களே சில சிக்கல்களையும் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் நல்ல மாற்றங்கள் இருந்தாலும் உங்கள் குடும்பத்தில் சில விஷயங்களுக்கு முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். சொந்த வீடு கட்டுறதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த சனி பாதிப்பினால் வரக்கூடிய பணப்புழக்கம் குறைபாடுங்கிறது வந்து அது அப்படியே கொஞ்சம் டைவர்ட் ஆகிடும். ஏன்னா பணம் வரும், ஆனால் செலவாயிட்டே இருக்கும். இந்த வீடு கட்டாமல் விட்டுட்டீங்கன்னா பணப்புழக்கமே குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அலுவல் ரீதியாக சிலருக்கு வேலை இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அது எப்போனா பிட்வீன் மே டு அக்டோபர் வேலை இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மே மாதம் குரு பெயர்ச்சி ஆனதற்கு பிறகு லாபஸ்தானத்துக்கு குரு பெயர்ச்சி ஆகும் பொழுது உங்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்களில் வெற்றி அடைவீர்கள். உங்கள் பேரில் வழக்கு தொடுத்தவங்க, உங்ககிட்ட வம்புக்கு இழுக்கிறவங்க, இவர்கள்லாம் அடங்கி இருக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். அவர்களுடைய தவறுகளை நீங்கள் திருத்துவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும்.